ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் ஒரு செம்பருத்தி டீ தான் போட போகிறேன். செம்ம சூப்பராக இருக்கும், ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபேஸ்லாம் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும், முகப்பருவெலாம் வராது. இந்த மாதிரி செம்பருத்தி டீலாம் குடிச்சிங்கன்னா அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அந்த மாதிரி சுகர் பேஷண்ட்டு அவங்களாம் வந்து இந்த மாதிரி செம்பருத்தி டீ வந்து வாரத்தில் ஒரு மூணு நாள் பி எடுக்கலாம், ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் முடி முடிக்கும் ரொம்ப நல்லது. செம்பருத்தியால் நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. நல்லா இந்த செம்பருத்தி இதழாக நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா தண்ணி கொதித்தோடனே நம்ம இந்த செம்பருத்தி அதில் போட்டுட்டோம்னா இந்த தண்ணி வந்து நல்லா கலர் மாறுங்க. ரொம்ப ஈஸி தாங்க, ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸி தான். ஒரு பூவை நாலு பூவை கிள்னோமா, பிச்சு சுடுதண்ணில் போட்டோமா, ஃபில்ட்ரு பண்ணி கருப்பட்டி பால், நான் வந்து கருப்பட்டி தான் போட்டுக்கினேன். நான் கருப்பட்டி காய்ச்சி வச்சுருக்கேன், அதை தான் நான் எடுத்துட்டேன். நீங்கள் வந்து சுகர் போட்டுக்கலாம். சுகர் போடாத இருக்கிறது நல்லது என்னை பொறுத்த வரைக்கும். அப்படி இல்லையா தேன் விட்டுக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவினிங் இது தாங்க நான் செஞ்சேன். உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். செம்ம சூப்பராக இருந்தது, கலர்ஃபுல்லாக இருந்ததுங்க டீ வந்து. செம்பருத்தி ஒன்றுமே போட தேவையில்ல, நம்ம சுடுதண்ணில் செம்பருத்தி பூவை போட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் கருப்பட்டி பால் வந்து நம்ம ஊற்றி நல்லா ஆற்றிட்டு குடிக்க வேண்டியதாங்க. உங்கள் வீட்டில் என்ன ஈவினிங் ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லுங்கள் மறக்காமல். பாய்.